அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய ஏற்ற நாளாகவும் கருதப்படுது. இந்த வியாழக்கிழமை நாளில் ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை நம்ம வீட்டில் தெளிப்பதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சொர்ண தோஷம் நீங்கும், தங்க நகைகள் மென்மேலும் பெருகும். நீங்கள் நகை வாங்கி அதை ஆசையாக போட்டுக்க கூட முடியாமல் அடமானத்தில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த அடமானம் வைத்த நகை திரும்ப உங்கள் வீடு தேடி வரும். இது குறித்து நேற்று இரவே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அந்த தீர்த்தத்தை எப்படி ரெடி பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லணும், எவ்வளவு நேரம் அதை வச்சிருக்கணும், எந்த நேரத்தில் தெளிக்கணும், அதெல்லாம் குறித்து தெளிவாக வந்து சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் அதை பார்த்து அதன்படி இன்று இரவு 8 to 9 மணிக்குள்ளே செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். மேலும் மார்ச் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வருதுங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு எந்த மாதிரி வீட்டில் வழிபாடு செய்யணும், கோவிலில் வழிபாடு செய்யணுங்கிறத குறித்தும், மேலும் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட தீபத்தை நாளைக்கு நீங்கள் ஏற்றி வைப்பதன் மூலமாக கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். மேலும் விரதம் இருக்க முடியாதவங்க, இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க கூட ஒரு குறிப்பிட்ட 4 எழுத்து மந்திரத்தை சொல்வதன் மூலமாகவே அற்புதமான பலன் கிடைக்கும், சிவராத்திரி விரதம் இருந்தால் முழுமையான பலன் கிடைக்கும்னு குறித்தும் ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ரெண்டினுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப பயனுள்ள பதிவாக அது இருக்கும். யாருமே வந்து இந்த 5 யோகம் கொண்ட சேர்க்கை கொண்ட இந்த மகா சிவராத்திரினால தவற விடவே விடாதீங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லா நல்லதும் நடக்கணும்னா நாளைக்கு வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரினால கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு இப்போ இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை தான். நமக்கு மட்டும் ஏன் பணம் வரதும் போகிறதுமாவே இருக்குது? கை நிறைய சம்பாதிக்கணும்னு மனசு முழுக்க ஆசை இருக்குது, ஆனால் வர காசே கையில் தங்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு செலவு வந்துடுது. ஜான் ஏறுனா மொளை சறுக்குது அப்படிங்கிற மாதிரி கையில் 100 ரூபாய் கிடைக்குது, அப்பாடா 100 ரூபாய் கிடைக்குது அப்படின்னு சந்தோஷப்படுறோம். கூடவே 200 ரூபாய்க்கு வந்து செலவு வந்துடுது. இந்த மாதிரியெல்லாம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறீங்களா? அப்போ வந்துட்டு நீங்கள் இந்த வீடியோவில் சொல்கிற பரிகாரத்தை வந்து செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது செய்வதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும், வீண் விரயம் ஆகாது. மேலும் நீங்கள் செலவு செய்யும் பணமானது 2 மடங்காக வேகமாக உங்களிடமே திரும்பி வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் பலன்னு பார்க்கும்போது அற்புதமான பலனை கொடுக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையாக இருக்கு இல்லையா? வியாழக்கிழமை நாளில் இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வந்து இருக்கும். குறிப்பிட்ட நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரத்தில் செய்வது சிறப்பு. ஒருவேளை இந்த மாதிரி நேரத்தையெல்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா வியாழக்கிழமை முடிவதற்குள்ள, அதாவது இன்று இரவு 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். இருந்தாலும் நான் சொன்ன அந்த குருஹோரை டைம்ல செய்யும்போது சீக்கிரமாகவே வந்து பலன் கிடைக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. ஒருவேளை இந்த வியாழக்கிழமை உங்களால் செய்ய முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை இதே பரிகாரத்தையே செய்யலாம். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அதனால பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் தாராளமாக செய்யலாம். பண தேவை உள்ள ஆண்களும் இதை வந்து தாராளமாக செய்யலாம். மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எது இருந்தாலும் செய்யலாம். அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுதுங்க. 1 இன்ச் அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இப்போ சுருள் பட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த பட்டை இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே நல்லது. ஆனால் சில பேர்த்து வீடுகளில் அது இருக்காது, சாதாரணமான பட்டை தான் இருக்கும். பரவாயில்ல, சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி சாதாரண பட்டையாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து அதையே எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த 3ல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரருக்கு மிகவும் பிடித்த நிறம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் மணி அட்ராக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு மற்றும் பச்சை நிறத்தை சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு குபேரருக்குரிய நாளாக இருக்கிறதுனால இந்த மெத்தடுக்கு நம்ம பச்சை நிறத்தை பயன்படுத்துறது ரொம்பவுமே பொருத்தமானதாக இருக்கும். இப்போ அந்த பட்டை துண்டு எடுத்துக்கோங்க, அந்த பேனாவையும் வந்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ரிலாக்ஸாக வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. இதை வந்து நின்றுட்டு பண்ண வேண்டாம். நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து பண்ணாலும் சரி வீட்டிலேருந்து பண்ணாலும் சரி அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க. மொபைல் பார்க்காதீங்க, டிவி பார்க்காதீங்க, யாருக்கிட்டையும் பேசாதீங்க. மனசில் தேவையில்லாத எந்த ஒரு கவலைகளையும் குழப்பங்களையும் போட்டு நினைக்காதீங்க. நம்ம செய்யறோம் இல்லையா பரிகாரம், அது மேலே மட்டும்தான் நம்மளுடைய முழு கவனமும் இருக்கும். அப்போதான் வந்து நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் நல்லா இருக்கும்போது பவரும் வந்து அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்டையினுடைய அந்த மேலோட்டு பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா குபேரருடைய ஆதிக்கம் பெற்ற நம்பர் அப்படின்னே சொல்லலாம். அதாவது குபேரருடைய அருள் இருந்துச்சு அப்படின்னாவே நமக்கு பொன்னும் பொருளும் வந்து கிடைக்கும். மேலும் இது வியாழக்கிழமை நாளில் குருஹோரையில் செய்யும் போது இன்னும் அற்புதமான பலனே கிடைக்கும். இந்த நம்பரை குறித்து ஏற்கனவே 3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இன்றைக்கும் வந்து இந்த நம்பர் சொல்கிறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த நம்பரை நீங்கள் க்ரீன் கலர் ஸ்கெட்சில் எழுதிக்கோங்க.
5 4 4 7 9 5 9. இப்போ நான் எப்படி சொன்னேனோ இதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் சொல்லணும். 544 அப்படின்லாம் சொல்லக்கூடாது. 5 4 4 இப்படி தனித்தனியாக தான் இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் பிரித்து சொல்லணும், எழுதணும். இப்போ இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 7 நம்பர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி தேதியும் பார்த்தீங்கன்னா 7. எல்லாமே நம்மளுக்கு பொருந்தி வந்திருக்கிறதுனால இந்த மெத்தட் வந்து 100% ஃபாஸ்ட்டாகவே உங்களுக்கு ஒர்க் ஆகுங்க. ஏன்னா இந்த நாள், இந்த திதி, இந்த கிழமை எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு சாதகமாகவே இருக்குது. அதனால் இந்த பரிகாரம் இன்னைக்கு செய்கிற எல்லாருக்குமே கண்டிப்பாக வந்து பணவரவில் அதிரடி மாற்றம் வந்து உண்டாகும். இப்போ இந்த 7 நம்பருக்கு எவ்வளோ ஸ்பேஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பட்டையை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. சின்ன சைஸோ பெரிய சைஸோ இது எழுதின நம்பருக்கு தகுந்த மாதிரி சைஸில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த பட்டையை நீங்கள் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கையில் மூடிட்டு ஓம் விட்டேஸ்வராய நமக, ஓம் விட்டேஸ்வராய நமக, ஓம் விட்டேஸ்வராய நமக அப்படிங்கிற குபேரருக்கு உரிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ வந்து சொல்லுங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்தையும் பொறுத்து இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு ஒரு 10 ரூபாய் நோட்டோ 20 ரூபாய் நோட்டோ எவ்வளவு உங்கள் கையில் இருக்குதோ அதை எடுத்து இந்த பட்டையின் மேலே வந்து அப்படியே வந்து சுற்றி விட்டுருங்க. ரோல் மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஒரு மஞ்சள் நிற நூலாலேயோ பச்சை நிற நூலாலேயோ நல்லா இதை வந்து கட்டிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து அதிகமாக நம்ம எங்கே வெளியில் எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த இடத்துல தான் வந்து வைக்கணும். இப்போ பீரோவில் வச்சோம் அப்படின்னா நம்ம பீரோவில் வெளியில் தூக்கிட்டு போக மாட்டோம் இல்லையா? இதே பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சோம்னா அது கண்டிப்பாக வெளி உலகத்துக்கு போகும். ஏன்னா வெளி உலகத்துலேருந்து தான் நமக்கு வந்து பணம் வரும். இந்த பிரபஞ்சத்துலேருந்து எங்கிருந்தெல்லாம் பணம் வரணும்னு இருக்கோ அங்கே இருக்கிற பணத்தை எல்லாம் ஈர்த்து கொண்டு உங்களுடைய பர்ஸுக்கோ ஹேண்ட்பேக்குக்கோ கொண்டு வந்து இது சேர்க்கும். அதனால இந்த 2 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இதைய வச்சுக்கோங்க. இதில் சுற்றி வச்ச காசானது எப்பவுமே நீங்கள் கூடவே வந்து வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மாற்றணும்னு அவசியம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த பணத்தில் நீங்கள் ஏதாவது மங்களகரமான பொருட்கள் வாங்குங்க. மஞ்சள், குங்குமம் இது போல் ஏதாவது வாங்கிக்கோங்க. இந்த பட்டையை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு இதே போல் ஒரு வியாழக்கிழமை நாளில் இதே நேரத்தில் இதே நம்பரை எழுதி வேற ஒரு ரூபாய் நோட்டை நீங்கள் பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதை வந்து நீங்கள் 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணினீங்கனாலுமே அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நார்மலாகவே பட்டை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள். இதில் குபேரருக்கு உரிய சக்தி வாய்ந்த இந்த எண்ணையும் நம்ம எழுதியிருக்கிறோங்கும் போது கண்டிப்பாக இதில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் பணவரவுக்குன்னு நீங்கள் ஏதாவது பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு நடக்காமல் போயிருந்தாலோ இல்லை லேட்டாக இருந்துச்சுனாலுமோ இதை நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். குருஹோரையை தேர்வு செய்கிறது இன்னும் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.